M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சட்டமன்றத்துல ஆளுநர்கிட்ட தமிழ்நாடு அரசு சார்பில் கொடுக்கப்பட்ட அறிக்கையை வாசிக்காமல் புறக்கணித்து வெளியேறது ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்பிச்சு. அது சம்பந்தமா எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட கேட்கும் போது ஆளுநருக்கும் அரசுக்குமான சம்பந்தம், அதுல வந்து எனக்கு எந்த இதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி கருத்து சொல்றதுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருந்தாரு. அவருடைய கருத்து ஏற்புடையதா இருந்ததா?
அவருக்கு வந்து ஆளுநரை பத்தி கருத்து சொல்றதுக்கு துணிச்சல் இல்லை, தைரியம் கிடையாது. ஆளுநரை பத்தி ஒரு கருத்தை பேசுறதுக்கு தைரியம் கிடையாது. இந்த ஆளுநர் சொல்றாரு, மரபுப்படி தமிழ்தாய் வாழ்த்து தான் முதல்ல பாடணும், தேசிய கீதத்தை பாடிதான் அவர் உள்ளே கூட்டு வராங்க. போலீஸ் மரியாதையும் போது தேசிய கீதம் பாடிட்ட பிறகு உள்ளே கூட்டு வராங்க. மறுபடியும் அசம்பிளிக்குள்ள ஒரு தேசிய கீதம் பாடுவாங்க, தமிழ்தாய் வாழ்த்து தான் பாடுவாங்க. அது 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 அந்த மரபை வந்து காப்பாற்றணும்னு ஸ்பீக்கர் நினைக்கிறார். ஆனா இவர் என்ன சொல்றாரு, முதல்ல தேசிய கீதம் பாடணும். ஆனா இவருக்கு என்னன்னா அந்த உரையில இருக்கிற பல விஷயம் இவருக்கு உடன்பாடு இல்லை, அதனால வெளில போறார். சரி, அந்த உரையில இருக்கிற பல விஷயம் அப்போ வந்து பழனிசாமிக்கு உடன்பாடா இருக்கா? அந்த உடன்பாடு இல்லைன்னா அவர் வெளில போறாரு. அப்ப ஆளுநர் வந்து உடன்பாடு இல்லை, அறிக்கையில அறிக்கையில சில விஷயங்கள் எனக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்றாரு இல்ல, அந்த விஷயத்தை பத்தி அவர் ஏதாவது பேசுறாரா? அவருக்கு எப்படி அதுல பல உண்மைக்கு மாறான விஷயங்கள்லாம் இருக்கின்றன, அதனாலதான் ஆளுநர் போயிட்டாரு, அதனாலதான் வந்து அவர் போனது கரெக்ட் தான் அப்படின்னு சொல்ற அந்த இது கூட இவருக்கு ஏன் இல்லை? அப்ப இந்த கவர்மெண்ட்டை வந்து குறை சொல்ற மாதிரி ஆயிடுன்னு யோசிச்சாரா? என்ன ஐடியான்னு தெரியல. என்ன ஐடியால அவர் வந்து ஆளுநர் ஒண்ணு பாஜகவுக்கு பயந்துட்டு ஆளுநர் குறை சொல்லாத இருக்கணும், இல்ல ஆளுநர் கையில இவங்களோட ஃபைல்ஸ் எல்லாம் பெண்டிங்கா இருக்கு ரெண்டு மூணு, அதுக்கு அப்ரூவ் பண்ணிட்டு வாரா, ஊழலுக்கு விசாரணைக்கு கிளியர் பண்ணிட்டு வாரான்னு அந்த பயம் இருக்கணும். ரெண்டாவது வந்து எதுக்கு திமுக கவர்மெண்ட்டை போட்டு ரொம்ப இது பண்ணிக்கணும் அப்படின்னு நம்ம பட்டுப்படாமல் இருக்கலாம் அப்படின்ற எண்ணமாக கூட இருக்கலாம். ஸோ எடப்பாடியோட அந்த ஆன்சர்ல வந்து பலவிதமான குழப்பங்கள் இருக்கு, பலவிதமான குழப்பங்கள் இருக்கு இருக்கு என்பது என்னுடைய கருத்து.
ஏன்னா சார், பாஜக கூட்டணியில இருந்து வெளியில வந்துட்டோம்னா அடிக்கடி நாங்க பாஜக கூட்டணியில இருந்து வெளியில வந்துட்டோம்னு வேகமா அதுல இருக்கிற வேகம் அவங்க பாஜகவை விமர்சிப்பதிலேயோ ஆளுநரை விமர்சிப்பதிலேயோ இல்லையே, அது குறிச்சு என்ன நினைக்கிறீங்க?
அதுவா இருக்காது கண்டிப்பாங்க. அவர் மோடி என்ற பெயரை உச்சரிக்க மாட்டார், அமித்ஷா என்ற பெயரை உச்சரிக்க மாட்டார், மத்தியில் பாஜகவை பற்றி விமர்சிக்க மாட்டார். மோடி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது, நாங்க இப்ப கூட்டணியில இல்லைன்னு சொல்றாரே தவிர மோடி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் அவர் எடுக்க முடியுமா அவரால்? அவர் என்ன சொன்னார் கொஞ்சம் கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி என்ன சொன்னார் அவரு எடப்பாடி, நான் மத்தியில வந்து தேசிய கட்சிகள் ஆட்சியில் இருந்தால் மாநிலத்துக்கு வந்து எந்த விதமான பயனும் கிடையாது அப்படின்னு சொன்னார். அதை இப்ப சொன்னார், கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னார். அதனால நாங்க இஷ்யூக்கு ஏற்றபடி நாங்க தேசிய அங்க மத்தியில கட்சியை வர கட்சியை ஆதரிப்போம்னு சொன்னார். ஆனா இதே எடப்பாடி கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி என்ன சொன்னார், நாங்கள் பாஜகவுடன் மத்தியில் உள்ள பாஜகவுடன் நெருக்கமாக இருந்ததால் தான் பலவிதமான இது விஷயங்களை வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தோம், பதினோரு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்தோம், நாங்கள் கேட்டதெல்லாம் கொடுத்தார்கள். ஆனால் திமுகவுக்கு வந்து மத்திய அரசோட இணக்கமாக இருக்க தெரியவில்லை, அதனால தான் அவங்களுக்கு எதுவும் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொன்னாங்களா இல்லையா? அப்ப எது உண்மை? அப்ப இணக்கமா இருந்தேன்னு சொன்னது உண்மையா? இணக்கமா இருந்து தமிழ்நாட்டுக்கு காரியங்களை செஞ்சீங்கன்னு சொன்னது உண்மையா? இல்ல இப்ப வந்து தேசிய கட்சியோட சேர்ந்தா ஒண்ணுமே நடக்காதுன்னு இப்ப சொன்னது உண்மையா? அதனால எது உண்மை? அப்ப ஏதோ ஒண்ணு உங்களுக்கு தடுமாற்றம், உங்களை உங்களை முதல்வர் கேண்டிடேட்டா ஒத்துக்க மாட்டாங்களா அது பத்தி தெரியல, அண்ணாமலையை மாத்தணுமா அதை பத்தி தெரியல. எதுக்கு தொண்டர்கள் விருப்பமா பாஜகவோட வேண்டான்றது அதுவும் எல்லாம் குழப்பம். எதுக்காக நீ வெளில வந்தே அதுவே குழப்பம் ஆக்சுவலா. அந்த குழப்பத்துல இருக்கிறப்ப என்ன பண்றதுன்னு தெரியல அவருக்கு. அந்த குழப்பத்துல வந்து அதனால தான் சொல்றேன், இந்த குழப்பத்தினால மீண்டும் அவர் போய் சேருவாரு. சேர்றதுக்கான, ஏன்னா பாஜக அதிமுக ரெண்டு இருக்கு, வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர் பாஜக ஆதரவு குழு, C V Shanmugam, Jayakumar, K P Munusamy பாஜக எதிர்ப்பு குழு. இந்த இந்த பக்கம் மூணு பேர், அந்த பக்கம் மூணு பேர், இந்த ரெண்டு ஆறு பேருக்கு நடுவில் பேலன்ஸ் பண்றாரு எடப்பாடி. அவருக்கு வந்து அமித்ஷா என்னைக்கு போன்ல பேசுவாரோ அன்னைக்கு தான் வந்து எடப்பாடி வந்து என்ன ரியாக்ட் பண்ணுவாருன்னு அதை அன்னைக்கு தான் தெரியும் ஆக்சுவலா. அமித்ஷா இன்னும் தமிழ்நாட்டை அவங்க கவனிக்கல. அவங்க வந்து பீகார், உத்தரப்பிரதேசம், இந்த விவசாயிகள் போராட்டம்னு அவங்க கவனம் வேற மாதிரி இருக்கு. அவங்க தமிழ்நாட்டை கவனம் செலுத்தும் போது அப்ப என்ன மாதிரி விஷயங்கள் எடுத்து வைக்கிறாங்க, அதுக்கு எப்படி இவங்க ரியாக்ட் பண்றாங்க, அதெல்லாம் பொறுத்து தான் வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேருவாங்களா மாட்டாங்களா. நான் தான் வந்துட்டேனே, வெளியில வந்துட்டேனேன்றார். வெளியில வந்துட்டீங்க, மோடி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது இந்தியாவின்னு சொல்ற தைரியம் உங்களுக்கு இருக்கா? பாஜக கூட்டணியிலிருந்து வெளில வந்துட்டீங்க, ஆனா தமிழ்நாட்டு விஷயங்களை பத்தி தான் ஓட்டு கேட்பேன்றீங்க. அப்ப மத்தியில் இருக்கிறவங்களை பத்தி ஒண்ணுமே கேட்க மாட்டீங்களா? இது மத்தியில் நடக்கிற தேர்தல் தானே, உங்க ஃபோக்கஸ் என்ன? நீங்க தமிழ்நாட்டு விஷயங்களை பேசி ஓட்டு கேட்டா அப்படி சரியா வரும்? அது ஆக்சுவலா இப்போ போற போக பார்த்தா தமிழ்நாட்டு விஷயங்கள் கூட பேச மாட்டார் போல் இருக்க. அசம்பிளியில் நடக்கிற விஷயங்களை பார்த்தா அதுலயும் அடக்கி வாசிப்பார் போல் இருக்க. ஸோ நிலைமை அப்படி இருக்கும்போது நீங்க கிளாரிட்டி இல்லை, குழப்பம், என்ன பண்றதுன்னு தெரியல. அதனால ஏதோ பாஜக ஏதோ ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. அந்த கோரிக்கை என்னன்னு இனிமேதான் தெரிய வரும். ஒருவேளை ஓபிஎஸ் டிடிவியை வந்து பாஜக கூட்டணியில சேர்க்கக்கூடாது, இல்லை அண்ணாமலையை நீக்குங்க, அந்த மாதிரி கோரிக்கை ஏதாவது வச்சிருக்காரா தெரியாது. அந்த கோரிக்கை நிறைவேறினா உடனே மறுபடியும் சேருவாங்க. இதெல்லாம் வந்து அரசியல்ல வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துல என்ன வேணா நடக்குங்க. அமித்ஷா பேசினாருன்னா உடனே என்ன வேணா நடக்கும். அது என்ன பேசுவாரு? இல்லை தனியாவே போறதுன்னு முடிவு பண்ணிட்டாருன்னா ஏ கேடா கெட்டு போங்கன்னு விட்டுருவாங்க பாஜக. உங்க கட்சியே பிளக்கிற மாதிரியான விஷயத்த பண்ணிடுவாங்க. நீங்க தனியா போய் தோக்க வேண்டியதுதான். அடுத்தது இருபத்தாறு நோக்கி போகும்போது ஒண்ணுமே இல்லாத பலி பலி பலமிழந்து நீங்க போவீங்கன்றதுதான் அடிப்படையான விஷயம். உங்க தலைமைக்கே ஆபத்து வந்துடும், அவ்வளவுதான்.
சார், ஆனா அமித்ஷா அவர்கள் வெளிப்படையாகவே சொல்லியிருக்காரே சார், அதிமுகவான கூட்டணி கதவுகள் எப்பொழுதுமே திறந்திருக்கும் அப்படின்னு ஓப்பனா சொல்லியிருக்காரே சார்.
இல்ல அவரை பொறுத்த மட்டும் அவர் திறந்து வச்சிருக்காருங்க. ஜெயக்குமார் சொல்றாரு கதவை மூடி வச்சிருக்கேன் அப்படின்றாரு. கதவை மூடி வச்சிருக்காங்கன்னா அது எப்ப கதவை திறப்பாரு? கதவை த அதிமுக கதவை அதிமுக கதவை பாஜக எப்ப தட்டுதோ அப்ப அவங்க திறக்கிறாங்களா இல்லைன்றதை பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா இந்த இந்த ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கிறதுனால ரெண்டு பேருக்குமே எந்த பலனும் கிடையாது. இப்ப ரெண்டு பேர் கூட இருந்த கட்சிகளை யோசிக்கிறாங்க, இது எப்படி வரும் எப்படி போகும், அதை வச்சு நம்ம யார் கூட போகலான்னு முடிவு பண்ணிக்கலாம். அந்த கட்சிகள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே பிரிஞ்சிருந்தாங்க, இங்க ரெண்டு கட்சி போச்சு, அங்க ரெண்டு கட்சி போச்சுன்னா ஓட்டுக்கள் தான் பிரியும். அனாவசியமா எடப்பாடியோட தலைமைக்கு தான் முதல் டெஸ்ட் வரப்போற தேர்தல் தான். இதுல ஒரு தோத்தாருன்னா ஒரு தலைமைக்கே ஆபத்து வந்துடும். அதனால வந்து இவரு பல இடங்கள்ல ரெண்டாவது மூணாவது இடம் வரதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்கு. அப்படி இருக்கும்போது எதுக்காக தனியா போய் நிக்கணும்? உங்களுக்கு இந்த தேர்தல் முக்கியம் இல்லை, இருபத்தாறு தேர்தல் தான் முக்கியம். இப்ப இந்த தேர்தல் நீங்க தனியா போய் ரொம்ப மோசமான ஓட்டு வாங்கியிருந்தீங்கன்னா பலவீனம் ஆயிடுவீங்க. இருபத்தாறு நோக்கி போகும்போது ஒண்ணும் இல்லாத போயிடுவீங்க. அதனால நீங்க ரெண்டு பேருமே பாஜகவுக்கும் சரி உங்களுக்கும் சரி எந்தவித பலனும் இல்லாத ஒரு விஷயத்துல இந்த ரெண்டு பேரும் ஏன் இறங்கணும் ஆக்சுவலா? அதுதான் நம்மளுடைய முக்கியமான கேள்வியா இருக்கு. அதுதான் வந்து ரெண்டு கட்சியில இருக்கிறவங்களும் யோசிக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரு தேர்தல் என்பது கூட்டணி என்பது என்ன, ரெண்டு பேரும் சேர்ந்தா வெற்றி பெறுவோம் வெற்றி பெறுவோமா இல்லையா? இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா ஒரு பத்து தொகுதியில திமுகவுக்கு ஒரு போட்டி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இப்ப நடக்கிறதெல்லாம் பார்த்தா வந்து எடப்பாடி தனியாகவே போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இருந்தாலும் பாஜக கடைசி நேரத்துல ஒரு முயற்சிகள் எடுப்பாங்க. அந்த முயற்சிகளுக்கு எப்படி எடப்பாடி வந்து ஈடு கொடுப்பார்? இல்ல அப்படியே அவர் தனியா போனார்னா கூட அது கூட பாஜகவுடைய ஏற்பாடா தான் இருக்கும்னு என்னோட அபிப்பிராயம். ஏன்னா நீ தனியா போங்க, தனியா போய் சிறுபான்மையோர் ஓட்டை பிரிங்க, திமுகவுக்கு அந்த ஓட்டு போயிட போகுது, நாங்க வந்து திமுக இந்துக்களுக்கு எதிரின்னு சொல்லி இந்துக்கள் திமுகல இருந்து ஓட்டை பிரிக்கிறோம், நீங்க சிறுபான்மையோர் ஓட்டை பிரிங்க, இதன் மூலமா திமுகவை பலவீனமாக்கலாம் அப்படின்னு அந்த ஐடியால தான் அவர் போவாரே தவிர அவர் மனப்பூர்வமாக பாஜகவை எதிர்த்து என்றும் அரசியல் செய்ய மாட்டார் என்பது என்னுடைய திடமான கருத்து.
சார், இந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு சாஃப்ட் டோன்ல இருந்துட்டு சிறுபான்மையின மக்களோட ஓட்டை கவரணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அது சாத்தியப்படும்?
சிறுபான்மையோரெல்லாம் அவ்வளவு ஏமாளிலாம் கிடையாதுங்க. இந்தியா கூட்டணியோட ஒரே பாயிண்ட் என்ன, மோடிக்கு ஆதரவு கிடையாது, தேர்தலுக்கு முன்னாடியும் கிடையாது பின்னாடியும் கிடையாதுன்னா இந்தியா கூட்டணியோட ஒரே கோஷம். ஆனா இவர் அப்படி சொல்லுவாரா? சொல்ல மாட்டாரு. ரெண்டாவது வந்து நீங்க தேர்தலுக்கு அப்புறம் நீங்க மோடியோடு சேருவீங்கன்னு ஒரு எண்ணம் இருந்ததுன்னா எப்படி சிறுபான்மையோர் உங்களை நம்புவாங்க? ரெண்டாவது வந்து மோடி பாஜகவை, பாஜக தான் முக்கியமான எதிரி சிறுபான்மையோருக்கு, நீங்க இல்ல, பாஜக தான் முக்கியமான எதிரி. அந்த அந்த பாஜகவுக்கு முக்கியமான எதிரி இந்தியா கூட்டணி தான் முக்கியமான எதிரி. தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான கூட்டணி. அப்போ ஒரு ஓட்டர், சிறுபான்மை ஓட்டர் என்ன பார்ப்பான்னா, பாஜகவை வலிமையாக எதிர்ப்பது யார்? இந்தியா கூட்டணி தான் பார்ப்பான். நீங்க உங்களை பார்க்க மாட்டான், நீ உங்களுக்கு ஓட்டு போட்டா வேஸ்ட்னு நினைப்பான். அதனால அவங்கள பார்த்து பாஜகவை தோக்கடிங்கன்னா நம்ம திமுக கூட்டணிக்கு ஓட்டு போடணும்னு அவன் நினைப்பான். அதனால திமுக ஓட்டு போடுவான். அதனால இவர் தனியா வந்தும் சிறுபான்மையோர் ஒன்றும் பண்ண, இவருக்கு இன்னும் ஒரு படி மேல போய் திமுக கூட்டணியில ஏதாவது குழப்பம் வரும், அந்த இடப்பட்ட இடப்ப பங்கீடுல குழப்பம் வரும், அதன் மூலமா யாராவது ஆளுங்க வருவாங்கன்னு நினைக்கிறார். அதெல்லாம் வந்து ஒரு இலவு காத்த கிளி மாதிரியான ஒரு விஷயம் என்பது என்னுடைய கருத்து. அங்க கூட்டணியில பிரச்சனைகள்லாம் வந்தா கூட அவர்கள் அதை சார்ட் அவுட் பண்ணிப்பாங்களே தவிர மோடியை எதிர்த்து நிற்பதில் கரெக்டாக அந்த ஒன்லைன் அஜெண்டால ரொம்ப தெளிவா இருக்காங்க.
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய மெகா கூட்டணிக்கான கனவு நிறைவேற வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
அது நிறைவேறுவதற்கான வாய்ப்பே கிடையாது என்பது என்னுடைய கருத்து. மெகா கூட்டணி எப்படி அமைப்பார் அவரு? அவர் கூட ஒரு பெரிய பெரிய கட்சிகள் வரணும், இந்தியா கூட்டணியில் இருக்கிற கம்யூனிஸ்ட் வரணும், இல்லை காங்கிரஸ் வரணும், இல்லை மதிமுக வரணும், இல்லை விடுதலை சிறுத்தை வரணும், இந்த பக்கம் பாமக வரணும், தேமுதிக வரணும். இவ்வளவும் எடப்பாடியை நம்பி எப்படிங்க சேருவாங்க? அவர் எந்த தேர்தலில் அவர் தன்னை ப்ரூவ் பண்ணியிருக்காருங்க? அவர் அவரோட தலைமையில இப்பதான் முதல் தேர்தல் சந்திக்க போறாரு. அவருக்கு என்ன ஓட் பேங்க் இருக்குன்னு வரப்போற தேர்தல்னு தெரியும். அவரோட விஷயம் தெரியும். இந்தியா கூட்டணி ப்ரூவன் கூட்டணி, அதாவது நாலு தேர்தலை வெற்றி பெற்ற கூட்டணி, அதை விட்டு ஏன் அங்கேருந்து வராங்க? அதனாலதான் பாயிண்ட் இவருக்கு இன்னும் இவருக்கு ஓட் பேங்கே நிரூபணம் ஆகலை இன்னும். அதனால வந்து பாமகவே யோசிச்சுட்டு இருக்காங்க. வேணா வந்து பத்து சீட் தரேன், ஒரு ராஜ்யசபா தரேன்னு சொன்ன வேணா பாமக வருமே தவிர அதுவே அதிகபட்சம் ரொம்ப. அதனால வந்து இவருடைய ஓட் பேங்க் தெரியாத போது, இவருடைய பாஜக எதிர்ப்பு என்பது நிரந்தரமானதா என்பது என்பது தெரியாத போது கண்டிப்பாக இந்தியா கூட்டணியிலேருந்து யாரும் வரமாட்டாங்க. இந்த ஏற்கனவே இவங்க கூட கூட்டணியில் இருந்தவங்க கூட இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேருவாங்களா, அதிமுகவும் பாஜக ஒன்னா சேருவாங்களா பார்ப்பாங்க.
இல்லாட்டி மத்தியில் ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருக்கிற பாஜகவோட போய் அவங்க சேர்ந்துருவாங்க.
சார், இப்ப ஜெயக்குமார் அவர்களா இருக்கட்டும், ஆர் பி உதயகுமார் அவர்களா இருக்கட்டும், சி வி சண்முகம் அவர்களா இருக்கட்டும், அவங்க எல்லாம் டைரக்டா பாஜகவை வந்து விமர்சிக்கிறாங்க. ஆனா வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து டைரக்டா விமர்சிக்கிறத நம்மளால பார்க்க முடியல. அவங்களுக்குள்ளேயே ரெண்டு கருத்து இருக்கும் சார்.
நான் தான் சொன்னேன்ல, இந்த பக்கம் மூணு பேர் இருக்காங்க, வலதுகை பக்கம் மூணு பேர் இருக்காங்க, இடதுகை பக்கம் மூணு பேர் இருக்காங்க. அந்த பாஜக ஆதரிக்கிற குரூப் இருக்குல்ல, அது சைலண்டா வேலை செய்யுது. சைலண்டா டெல்லியில போய் எல்லாரையும் பார்க்குது. பியூஷ் கோயலை பார்க்கும், நிர்மலா சீதாராமனை பார்க்கும், எல்லாரையும் பார்க்கும். அந்த குரூப் வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர் குரூப் ஒரு பக்கம் பாஜகவுக்கு ஆதரவா வேலை செஞ்சுட்டே இருக்கும். ஒரு பக்கம் இந்த சைடு ஜெயக்குமார், சி வி சண்முகம் எல்லாம் பாஜகவுக்கு எதிராக வந்து குரல் கொடுத்துட்டே இருப்பாங்க. எடப்பாடி வந்து பாஜகவை பத்தி, மத்திய பாஜகவை பத்தி எதுவும் பேச மாட்டாரு. அவர் ஒரு பக்கம் அவர் பாட்டுக்கு வந்து ஏதோ பாஜகவுக்கு எதிராக நாங்கள் தனியாக வந்துட்டோம், திமுக ஆட்சியை பத்தி குறை சொல்லிட்டு அவர் காலத்தை ஓட்டிட்டு இருப்பார். அதனால இவர்களை பொறுத்த மட்டும் பாஜக எதிர்ப்பு என்பது அவங்களுக்குள்ளேயே ஒரு பிரச்சனைகள், குழப்பமான ஒரு விஷயம். இறுதியில வந்து இறுதியில பாஜக என்ன சொல்லுதோ அதுக்கேற்றபடிதான் முடிவெடுப்பாங்க. அப்படியே மீறி தனியாக ஒரு முடிவெடுத்தால் அது பாஜக செய்த ஏற்பாடாகத்தான் இருக்கும் என்பது என் கருத்து.
சார், சமீபத்துல வந்த கருத்து கணிப்புகள் எல்லாம் முப்பத்தொன்பது இடங்களையும் திமுக தான் கைப்பற்றும் அப்படின்னு சொல்றாங்க, வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றாங்க. இது திமுகவோட பலம்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா, இல்ல எதிர்கட்சிகளுடைய பலவீனம்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா?
இல்ல, அதாவது திமுக ரெண்டு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்காங்க. அதாவது என்னன்னா, கூட்டணி கட்டமைச்சு அதை ஒழுங்குபடுத்துறது தெளிவா இருக்காங்க. இன்னொன்னு வந்து அவங்களுடைய டார்கெட் குரூப் ஆஃப் ஓட்டர்ஸ் இருக்காங்கல்ல, உதாரணமா பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பெண்களுக்கு உரிமை தொகை கொடுக்குறாங்க. புதுமை பெண் திட்டத்துல ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, மூணு லட்சம் பேர் கொடுக்குறாங்க, பதினஞ்சு லட்சம் பசங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் போடுறாங்க, இலவச பேருந்து பயணம் சொல்றாங்க, நான் முதல்வன் திட்டத்துல ஒன்னே கால் லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி அவங்களுடைய டார்கெட் குரூப் இருக்குல்ல, அந்த டார்கெட் குரூப் நமக்கு ஓட்டு போடுன்னு நினைக்கிறாங்க. அந்த டார்கெட் குரூப் ஓட்டு போட்டாலே நீங்க நாற்பது இடத்துல வின் பண்ணிடலாம். அதனால இன்னொன்னு, அது ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் வந்து நீங்க சொல்ற மாதிரி திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் பிரியுது. ஒண்ணு சீமான் மூலமா பிரியுது, பாஜக பாஜக தனி என்னன்னா பாஜக மூலமா பிரியுது, எடப்பாடி தனி என்னன்னா எடப்பாடி மூலமா பிரியுது. ஸோ அவங்களுக்கு எதிரான ஓட்டுகள் மூணாக பிரியும் போது அவர்களுக்கு ஆதரவான ஓட்டுகளை வாங்கி வின் வெற்றி பெறுவது வந்து இயல்பான எளிமையான ஒரு காரியமா இருக்கு. அதனால ரெண்டு விஷயம், ஒண்ணு திமுக தன்னுடைய சாதனைகள், அந்த டார்கெட் குரூப் நமக்கு ஓட்டு போடுன்னு நினைக்கிறாங்க, அது ஒண்ணு. ரெண்டாவது, எதிர்கட்சிகள் வந்து திமுகவுக்கு எதிரான ஓட்டுகளை பிரிப்பது திமுகவுக்கு பலமான ஒரு விஷயமா இருக்கு.
சார், நீங்க கூட இப்ப குறிப்பிட்டிருந்தீங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மூன்றாவது நான்காவது இடத்துக்கு கூட தள்ளப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. அப்படி சொல்லுவதற்கான அடிப்படை என்ன?
முதல்ல வந்து அவருக்கு வந்து கொங்கு மண்டல கொங்கு மண்டலத்திலேயே பாஜக தனியா நின்றுதுன்னா, இவரும் பாஜகவும் பிரிஞ்சு நின்னாங்கன்னா அங்க இருக்கிற கவுண்டர்கள் ஓட்டு முக்கியமா மத்தியில மோடி வரணும்னு அவங்க நினைப்பாங்க. அதனால பாஜகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அங்க அவங்களுக்கு ஓட்டு பிரியும். அந்த ஓட்டு பிரியறது அப்புறம் அங்க இருக்கிற கொங்கு மண்டலத்துல கொங்கு அந்த குறிப்பிட்ட ஜாதியை தவிர மற்றவங்கெல்லாம் வந்து அருந்ததியர்கள்லாம் திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்க, மற்ற ஜாதியினர்லாம் திமுக ஓட்டு போடுவாங்க. அதனால அங்கேயே வந்து அவங்க தோத்துருவாங்க. போன வாட்டி பத்தொன்பதுல தோத்த மாதிரி தோத்துருவாங்க. அதே மாதிரி மத்திய மண்டலத்துல வந்து வன்னியர்கள் ஓட்டு வந்து போன வாட்டி அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகல, அதிமுகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகல. இந்த வாட்டி அதிமுகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறது ரொம்ப கஷ்டம். அதனால பா பாமக ஓட்டுன்றது அது இவங்களுக்கு பாமக ஓட்டு, வன்னியர்கள் ஓட்டு என்பதை விட பாமக ஓட்டு அதிமுகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகல.
ஏன்னா போன வாட்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒன்பது ஏழு இடங்களையும் எட்டு இடங்களையும் தான் வின் பண்ணியிருக்காங்க அதிமுக கூட்டணி. மத்திய வடமண்ட வட வடக்கு மத்திய மண்டலங்கள்ல இது இத்தனைக்கும் வன்னியர்கள் நிறையா இருக்கிற இடத்துல அவ்வளோதான் ஒர்க் பண்ணிருக்காங்க. அப்போ பாமகவுடைய ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகலைன்றது தான் நம்மளுடைய பாயிண்டா இருக்கு. ஸோ அவ்வளோ விஷயங்கள் இருக்கிறப்போ பாருங்க, மத்திய வட மாவட்டங்கள்ல மொத்தம் தொண்ணூத்தி ரெண்டு பாரா சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. அதுல வந்து அதிமுக வந்து போன வாட்டி ஒன்பது தொகுதிகள் தான் வின் பண்ணிச்சு. அதிமுக கூட்டணி வந்து ஒன்பது தொகுதிகளை வின் பண்ணிச்சு. இவ்வளவு தொகுதிகள் இருக்கிற இடத்துல ஒன்பது தொகுதிகள் நீங்க வின் பண்ணீங்கன்னா அப்போ பாமக ஓட்டு உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகலன்னு அர்த்தம். உங்க ஓட்டும் பாமகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகல, பாமக ஓட்டும் உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகல அப்படின்னா பாமகவோட கூட்டணி இருந்து ஒரு பிரயோஜனம் இல்லை. அப்போ அங்கேயும் வந்து உங்களுக்கு பிரச்சனை. பாமக உங்க கூட வந்தாங்கன்னா பிரச்சனை, தனியா போனா இதோட மோசமா தோப்பீங்க. அதனால அங்க ரெண்டாவது தடவை மூணாவது தடவை வருவீங்க. டெல்டா மாவட்டங்கள்ல தினகரன் சசிகலாவுக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு. அவங்க ஓபிஎஸ் அவங்களுக்கு அவங்க ஓட்டை உங்க ஓட்டை பிரிச்சாங்கன்னா அங்கேயும் நீங்க ரெண்டாவது மூணாவது. சவுத்துல கேட்கவே வேண்டாம். சவுத்துல வந்து தேவேந்திர குலவேளாளர் கிருஷ்ணசாமி எப்படி பண்ண போறாரு தெரியல. ஒரு எடப்பாடிகிட்ட போவாரா இல்லை வந்து பாஜக போவாரான்னு தெரியாது. எப்படி போனாலுமே அங்கேயும் வந்து ஓட்டுகள் பிரியும் சவுத்துலயும். அப்படி பிரியும் போது உங்களுக்கு எந்த இடத்துலையுமே உங்களுக்கு வந்து உங்க ஓட் பேங்க்னு ஒன்று எதுவுமே கிடையாது. நீங்க அதிமுக ஓட் பேங்க் என்பது வந்து ஒண்ணுமே இல்லாத போயிடும். அதிமுக ஓட் பேங்க் வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடும். அது வந்து சவுத்துல வந்து ஓபிஎஸ், டிடிவி, தினகரன் சைடு, இங்க டெல்டால அதே மாதிரி மத்தியில இருக்கிற பாமகவோட கூட்டு சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாது, உங்க ஓட்டு அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகாது. நீங்க தனியா நின்னீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர் ஓட்டு உங்களுக்கு கிடைக்காது, உங்க வன்னியர் ஓட்டு தான் உங்களுக்கு கிடைக்கும், உங்க கட்சி வன்னியர் ஓட்டு தான் கிடைக்கும். அதுலயும் பிரிவு வரும். அதே மாதிரி கொங்கு மண்டலத்திலையும் ஓட்டுகள் பிரியும்.
சார், ஒருவேளை இந்த தேர்தல்ல அதிமுக படு தோல்வியை சந்திச்சுன்னா அது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையை பாதிக்குமா?
கண்டிப்பாக பாதிக்குங்க. அவர் தோத்தார் வச்சுக்கோங்க, மோசமா தோத்தாருன்னா அதிமுகல ஒரு குரல் எழும்பும், அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என்கிற ஒரு குரல் எழும்பும். அப்பொழுது கண்டிப்பாக தலைமை போன்ற விஷயங்கள் பேசப்படும். ஏன்னா இருபத்தாறு தான் முக்கியமான தேர்தல். ஸோ இருபத்தாறுல நம்ம இதே மாதிரி இருந்தால் நம்ம பிரயோஜனம் இல்லை, நம்மளை வந்து பாஜக நம்மளை சாப்பிட்டு போயிடுவாங்க. அதனால நம்ம ஒன்று சேர வேண்டிய அவசியம் இருக்கு. நம்ம வந்து சிங்கத்தை எதிர்த்து நாலு மாடுகள் தனியா பிரிஞ்சு போய் நாலு மாட்டையும் சிங்கம் அடிச்சு சா சாப்பிட்ற மாதிரி அந்த மாதிரி நிலைமை நமக்கு போயிடுவோம். அதனால நம்ம ஒன்றுபட வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்றத உணர்வாங்க தொண்டர்கள், உணர்வாங்க மக்கள். உணர் தொண்டர்கள் உணர்ந்து வேலை செஞ்சாதானே மக்கள் ஓட்டு போடுவாங்க. அதனால தொண்டர்கள் உணர்ந்து அதிமுக ஒன்றுபட வேண்டும், எல்லோரும் ஒன்றுபட வேண்டும் என்ற உணர்வு வரும். அதனால என்ன கேட்டா ஒரு தோல்விக்கு அப்புறம் தான் இந்த கட்சி ஒன்று சேரும் என்பது என்னுடைய கருத்து. அதாவது எடப்பாடி விஷயம், எடப்பாடியை வந்து நீங்க தோக்கடிக்கணும். தோக்கடிச்சு அவருக்கு வந்து ஒரு புத்தியை வர வைக்கணும் நீங்க. அதாவது உங்க பின்னாடி பொதுக்குழு உறுப்பினர்களோ எம்எல்ஏக்களோ இருந்தா மட்டும் போராது, கட்சி ஒன்றா இருந்தா தான் நம்ம வெற்றி பெறுவோம் என்கிற எண்ணம் வந்து அவருக்கு ஏற்படணும்னா அவர் தோக்கணும். ஆக்சுவலா அவர் தனியா போய் நின்று தோக்குறாரோ இல்லை பாஜகவோட நின்று தோக்குறாரோ, அதனால இந்த இவர்கள் அதாவது ஓபிஎஸ்ஓ தினகரனோ இவங்க வந்து ஒரு எலெக்ஷன் ஒரு தேர்தலில் வந்து எடப்பாடியை வந்து ஓரங்கட்டி அவருக்கு குறைவான ஓட்டுகள் வாங்குறது மூலமா தான் இந்த கட்சியை ஒன்றுபடுத்த முடியுமே தவிர அவர்கள் வந்து தற்சமயத்துக்கு பாஜகவோட கூட்டு சேரலாம், என்ன வேணா பண்ணலாம். பட் எடப்பாடியோட உங்க போராட்டத்துல நீங்க வந்து வெற்றி பெறணும்னா எடப்பாடியை வந்து நீங்க தேர்தலில் வந்து அவரை வந்து ஓரங்கட்டணும். அவரை அவரை ஓரங்கட்டணும்னா அவர் நிக்க அவரோட கேண்டிடேட் நிற்கிற இடத்துல நீங்க அவரை தோக்கடிக்க ட்ரை பண்ணணும். அதன் மூலமா அப்பதான் அந்த அவங்க கூட இருக்கிற அந்த பொதுக்குழு உறுப்பினருக்கெல்லாம் ஒரு புத்தி வரும், நம்ம மட்டும் இருந்தா போறாது, தொண்டர்களும் இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். இப்போ நான் கேள்விப்படுறேன், ஓபிஎஸ் பல மாவட்டங்களுக்கு போறாரு, அங்கெல்லாம் வந்து நிறைய தொண்டர்கள் அவரை பாக்குறாங்க, தொண்டர்கள் கூட்டத்தில் பேசுறாங்கன்னு ஒரு தகவல் வந்திருக்கு. அது எவ்வளவு தூரம் உண்மைன்னு தெரியாது. அப்படி இருக்கிற பட்சத்துல கண்டிப்பாக வந்து ஓ இபிஎஸ் தனியா நின்னார்னா அவர் நிற்கிற இடத்துலலாம் வந்து ஓபிஎஸ்ஓ டிடிவியோ நிச்சயமாக இபிஎஸ்ஐ தோற்கடிக்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்தாங்கன்னா கட்சி வந்து ஒன்றுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு என்பது என்னுடைய கருத்து.
சார், ஓபிஎஸ் அவர்களுக்கு பாஜக கூட்டணியில என்ன மதிப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? அவருக்கு தலைமை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
அவருக்கு தலைமையெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அவருக்கு என்ன மதிப்பு இருக்கு? அவரோட ஓட் பேங்க் என்னன்னே தெரியாது, அவருக்கும் ஓட் பேங்க் என்னன்னு தெரியாது. அவருக்கு சவுத்துல ஒரு செல்வாக்கு இருக்குன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அப்படி அப்படி சவுத்துல அவருக்கு செல்வாக்கு இருந்தா போன வாட்டி அவர் அவரோட தேனி மாவட்டத்திலேயேங்க நாலு அசம்பிளி தொகுதியில மூணு அசம்பிளி தொகுதியில திமுக தான் ஜெயிச்சது, அதிமுக ஜெயிக்கல, அதிமுக ஜெயிக்கல. ஸோ அதனால அவர் போடியில மட்டும் அவர் எட்டாயிரம் ஓட்டுல ஜெயிச்சார் அவர். ஸோ அதனால வந்து அவருக்கு என்ன செல்வாக்கு இருக்குன்னு கூட இனிமே வரப்போற தேர்தலான்னு தெரியும். அப்படி இருக்கும்போது அவருக்கு எப்படி தலைமை பதவியை கொடுப்பாங்க? ஆனா தேனி தொகுதியை வேணா உங்க பையனுக்கு வாங்கிக்கோங்கன்னு சொல்லுவாங்களே தவிர மற்றபடி வந்து நிச்சயமாக அவருக்கு தலைமை பதவி கொடுக்க மாட்டாங்க. இவரே இவருக்கு தற்சமயத்துக்கு அவங்க ஆதரவு தேவையா இருக்கு. ஏன்னா எடப்பாடி எதிர்த்து பாலிடிக்ஸ் பண்ணணும். சரி, பாஜக பாஜகவை நம்பி பண்ணலாம் பாக்குறாரு. பாஜகவை நம்பினா வந்து பெரிய அளவுக்குலாம் ஏதோ எடப்பாடி எதிர்த்து பாலிடிக்ஸ் பண்ணுவான்னு சொல்ல முடியாது. எடப்பாடியே வந்து பாஜகவோட சேர்ந்துட்டாருன்னா அப்புறம் அவரு ஆஃப் ஓபிஎஸ் ஆஃப் ஆக வேண்டியிருக்கும், ஆஃப் ஆக வேண்டியிருக்கும். அதனால வந்து அவரை தலைமையில தலைவராக தான் அவர் தலைமையிலாம் சான்ஸே கிடையாது. பாஜக அப்படியே அவர் சேர்ந்தாருன்னா பாஜக எங்களுக்கு கீழே இருங்க, ஒரு சீட் ரெண்டு சீட் தரோம், அவ்வளவுதான். அதோட முடிஞ்சு போச்சு விஷயம், அவ்வளவுதான்.
சார், ஓபிஎஸ் அவர்கள் திடீரென இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட போவதாக சொல்லியிருக்காரு. அது எப்படி சார்? அதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்ல வேற எதுவும் பாஜக அவருக்கு நம்பிக்கை கொடுத்திருக்க வாய்ப்பு இருக்கா?
இல்ல இல்ல அவருக்கு ஏதோ பாஜக வந்து பாஜக வந்து ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால எலெக்ஷன் கமிஷன் மூலமா பிளே பண்ணலாம்னு பாக்குறாரு. எடப்பாடி அந்த அளவுக்கு விட மாட்டாரு. எடப்பாடி வந்து இரட்டை இலை சின்னத்துல கை வைக்கிறாங்க பாஜக உடனே போய் சரண்டர் ஆயிடுவார். உடனே போய் பாஜக சரண்டர் ஆயிடுவார் அவரு. அதுக்கு தானே வேலுமணி தங்கமணி ஒரு பக்கம் வேலை செஞ்சுட்டே இருக்காங்களே, எந்த நேரத்துல வேணா சரண்டர் ஆகிறதுக்கான வேலையை அவங்க செஞ்சுட்டு தானே இருக்காங்க. அதனால அந்த அளவுக்குலாம் எடப்பாடி இவ்வளவு தூரம் போராடி தன்னை தனிப்பெரும் தலைமையா வந்த பிறகு இதுல எல்லா கோர்ட்லயும் அவருக்கு ஆதரவான தீர்ப்புகள் வந்த பிறகு எலெக்ஷன் கமிஷனே வந்து ஈரோட்ல அவருக்கு சின்னத்தை வந்து டெம்பரரியா கொடுத்தாங்களோ பர்மனண்டா கொடுத்தாங்களோ கொடுத்த பிறகு இந்த நேரத்துல முக்கியமான சமயத்துல வந்து சின்ன கை நழுவ விடுவார் அவரு. அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை அவர் பண்ணுவார். அவருக்கு தெரியும். அவருக்கு பாஜக தான் நம்மளை பறிக்க சின்னத்தை பறிக்க பாக்குதுன்னா இவரே போய் அவங்க காலில் விழுந்துருவாருங்க. அதனால ஓபிஎஸோட எண்ணம் நடக்காது. என் ஒரே பாயிண்ட் தான், இபிஎஸ் நீங்க தோக்கடிக்கணும், இபிஎஸ் வேட்பாளர்களை தோக்கடிக்கணும். தோக்கடிச்சீங்கன்னா உங்களுக்கு எதிர்காலத்துல கட்சி ஒன்றுபடுன்ற எண்ணம் வரும். இல்ல இபிஎஸ் வலுவா போய் அவர் ஜெயிச்சாருன்னா உங்களெல்லாம் ஓரம் கட்டிட்டு அவர் போயிட்டே இருப்பார், அவ்வளவுதான்.
சார், நிறைவா ஒரு கேள்வி சார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லாத அதிமுகவை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது எப்படி சாத்தியமாகும் நீங்க நினைக்கிறீங்க?
அது எப்படி சாத்தியமாகும்னா ஒரு தோல்விக்கு அப்புறம் சாத்தியமாகும். அது தோல்வி அடைஞ்சாங்கன்னா சாத்தியமாகும். எடப்பாடி தோத்தாருன்னா ரொம்ப சாத்தியமாகும். ஒற்றுமைக்கான குரல் வரும். அப்ப தலைமையை வந்து மாத்தணும் அப்படின்ற குரல் வரும், அதெல்லாம் வரும். ஆனா இதுவரையும் அந்த தொண்டர்கள், அந்த பொதுக்குழு உறுப்பினர்களோ எம்எல்ஏக்களோ ரொம்ப வந்து ஆவேசமா வந்து மற்றவங்க கூட டிடிவிக்கு பின்னாடியோ இல்லை ஓபிஎஸ் பின்னாடியோ இல்லை சசிகலா பின்னாடியோ போகாத இருக்காங்க. ஒரு தோல்விக்கு அப்புறம் அவங்க போவாங்களான்றதை பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இபிஎஸோட அவங்கெல்லாம் இபிஎஸ் அந்த அளவுக்கு தான் பதவியில் இருந்தபோது அவர்களுக்கெல்லாம் அந்த அளவுக்கு வந்து எம்எல்ஏக்கெல்லாம் சம்பாதிக்க விட்டார், ஒன்றிய செயலாளர் சம்பாதிக்க விட்டார். எல்லாமே நல்லா சம்பாதிச்சு வசதியா இருக்கிறதுனால அவங்க இப்ப பதவியும் மாத்தாத இருக்காரு எல்லாரையுமே. அதனால எல்லாரும் அவங்க கூட சந்தோஷமா இருக்காங்க. சசிகலா தினகரன் போறதுக்கு அவங்களுக்கு ஒரு தயக்கம் இருக்கு, ஓபிஎஸ் போறதுக்கு அவருக்கு என்ன செல்வாக்கு இருக்குன்னு கேட்கறாங்க. அதனால இயல்பாவே ஒரு தேர்தலில் தோத்தாருன்னா, இபிஎஸ் தோத்தாருன்னா அதன் மூலமாக ஒரு குரல் வந்து ஒன்றுபடணும்னு ஒரு குரல் வந்து அதன் மூலமாக ஒரு கூட்டு தலைமையோ இல்லை வேற ஏதாவது அவர் இபிஎஸ் தலைமையோ தவிர வேற ஒரு தலைமை ஏதாவது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கே தவிர அது வந்து அவரோட தோல்வி தான், இந்த ஒரு தோல்வி தான் அந்த அதிமுகவை மீண்டும் ஒன்றுபட வைக்கும். அது இபிஎஸ் அடைகிற தோல்வி தான் ஒன்றுபட வைக்கும் என்பது என்னுடைய கருத்து.
நன்றி சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.
Thank you.
நன்றி.